You know you are special when you're with G T Holidays. Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel.
உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் அதிகாலையில் இருந்து சூரிய உதயம் அற்புத காட்சியை கண்டு ரசிக்கவும், மாலையில் சூரியன் அஸ்தமனம் ஆகும் காட்சியை கண்டு ரசிக்கவும், அதேபோல் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபம், ஐயன் திருவள்ளுவர் சிலை மற்றும் அதனிடையே அமைக்கப்பட்ட கண்ணாடி நடைபாலத்தை சுற்றுலா படகில் சென்று நேரில் கண்டு ரசிக்கவும், உள்ளூர் மற்றும் வெளியூர் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரிக்கு தினந்தோறும் வருகை தருவார்கள். தொடர் விடுமுறை என்பதால் இன்று அதிகாலை முதலே சன்ரைஸ் பாயிண்ட், திரிவேணி சங்கமம், பகவதி அம்மன் கோவில், கிழக்கு வாசல் பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் ஏராளமான சூரிய உதயத்தை காண குவிந்து வருகின்றனர். கடலில் இருந்து மேலே எழும்பி வந்த சூரியனை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் தங்களது குடும்பத்துடன் செல்ஃபி புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ச்சி அடைந்தனர். பின்பு கடல் அலைகளோடு விளையாடி கடலில் குளித்து மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். பகவதி அம்மன் கோவில் சென்று தரிசனம் செய்து வருகின்றனர். கடை வீதிகளிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டமானது அலைமோதி காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் வருகையால் கன்னியாகுமரி வியாபாரிகள் மிக மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ராஜா. தொடர் விடுமுறை.